இந்த சார்ட் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். கீழே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு அயனாம்ச அளவுன்னு கொடுத்துருவாங்க. நான் போன தடவை சொன்ன மாதிரி சித்திரபட்ச அயனாம்சம் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கூடுதலாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ராகு கேதுக்கு வந்து ட்ரூ நோடு, மீன் நோடுன்னு ரெண்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் போன இதில் சொல்லலை. பொதுவாக நீங்கள் வந்து ட்ரூ நோடு வச்சு பண்ணுறது வந்து கணிதம் பண்ணுறதுக்கு துல்லியமாக இருக்கும். பொதுவாக எல்லா மென்பொருள்களையும் பொதுவாக மீன் நோடு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அந்த மீன் நோடுன்னு போடும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ராகு கேது வந்து எப்பயுமே வக்ரகதியில் இருக்கும். இதுவே நீங்கள் ட்ரூ நோடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனில் போய் போடும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 நாள் மட்டும் இந்த ராகு கேதுவே கூட நேர்கதியில் வரும். ஸோ அது ரொம்ப ரேராக சில ஜாதகங்கள் அந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ அதுக்காக வந்து இந்த இதை தெரிஞ்சுக்கங்க, இந்த ஆப்ஷன் போட்டுங்க. அடுத்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சார்ட்டில் வந்து எந்த கிரகமும் வக்கரமாக இல்லை. ஆனால் பொதுவாக வந்து இந்த இதில் ஏதாவது வக்ரகம் இருந்துச்சுன்னா அதுக்கு சுற்றி பக்கத்தில் வந்து ஒரு பிராக்கெட் போட்டிருப்பாங்க இந்த ராசி சார்ட்டில். அதையும் நீங்கள் வந்து தனியாக குறித்து வைக்கணும். இப்போ வெளிவட்ட கிரகம் வக்ரம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு சூரியன்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பாகையில் ஒரு கிரகம், இப்போ வந்து உங்களுக்கு குருவோ இல்லை செவ்வாயோ இல்லை சனியோ ஒரு குறிப்பிட்ட பாகையில் சூரியன் தூரத்துலேருந்து இருந்துச்சுன்னா அது வக்ரங்கிறது வந்து நம்ம ஃபார்முலா வழியாக போட்டுடலாம். பட் அதுவே நீங்கள் வந்து சுக்கிரனையோ இல்லை வந்து புதனையோ எடுத்தீங்க அப்படின்னா அது சூரியனுக்கு முன்னாடி இருந்தால் வக்ரம், சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் புதன் வந்துச்சுன்னா புதன் வக்ரமாக இருக்கும். இதுவே சூரியனுக்கு பின்பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா புதன் இருந்துச்சுன்னா அது வந்து அஸ்தங்கமாக இருக்கும். அதே மாதிரி அது வேகமான கதியிலையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு நேரடியாக பார்த்து சொல்ல முடியாது, வானியல் தரவுகளையும் நீங்கள் செக் பண்ணி தான் சொல்லணும். அதனால் இதில் ஏதாவது வக்ர கிரகம் வந்துச்சுன்னா பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க, அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க.